அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பள்ளி கல்வித்துறை சார்ந்த திட்டங்கள் குறித்து அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆலோசனை மேற்கொண்டு வருவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கோடை விடுமுறை முடிந்து ஜூன் பத்தாம் தேதி பள்ளிகள் திறக்கப்பட இருக்கக்கூடிய நிலையில் ஆலோசனை மேற்கொள்வதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் மணிகண்டன், எது எது குறித்தெல்லாம் ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தகவல் வெளியாயிருக்கு, விவரங்கள்?
வணக்கம் அருணேஸ்வர். பள்ளிக்கல்வித்துறை சார்பில் கடந்த நிதிநிலை அறிக்கையில தெரிவிக்கப்பட்ட அறிவிப்புகள்ல வெளிவரக்கூடிய அறிவிப்புகள், அதன் தன்மைகள் குறித்தும், அதே போல வரக்கூடிய கூட்டத்தொடரில் அறிவிக்கக்கூடிய திட்டங்கள் என்னவாக இருக்கிறது, புதிய அறிவிப்புகள் என்ன பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மேற்கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் வரக்கூடிய பத்தாம் தேதி கோடை விடுமுறை முடிந்ததற்கு பிறகாக அரசு பள்ளிகள் திறக்க உள்ள சூழ்நிலையில அதற்கான ஏற்பாடுகள் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான அறிவிப்புகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில பள்ளிக்கல்வித்துறை ஏற்பட்டிருக்கக்கூடிய நடவடிக்கை வருகிறது. முக்கியமாக பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த இந்த கூட்டத்துல பள்ளிக்கல்வித்துறை செயலாளரும் அதே போல பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர், தொடக்க கல்வித்துறை இயக்குனர் மற்றும் உயர்நிலைகள் கலந்து கொண்டிருக்கின்றனர். தேர்தல் அதாவது தேர்தல் நன்னடத்தை விதிமுறைகளுக்கு பிறகு இந்த பள்ளிக்கல்வித்துறை சார்பான ஒரு மிக முக்கிய கூட்டம் என்பது தற்போது நடந்து வருகிறது. பள்ளிக்கல்வித்துறை சார்பில் அறிக்கைப்படக்கூடிய திட்டங்கள் குறித்து செய்து வருகிறார்.
விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.